அம்மா, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்.
வேணுமா? வேணுமா உனக்கு?
ஹாய் பாகா. ஏன் பாகவதன்னு கூப்பிட மாட்டியா? Short is sweet.
வேணாம்மா.
காட்டிட்டே சாப்பிடு. இங்கே பாரு, ஐஸ்கிரீம் தம்பி சாப்பிட்றேன். அப்படி காட்டிட்டு சாப்பிடணும்.
இல்ல இல்ல, பரவாயில்ல.
சொல்லு, இங்கே பாரு தம்பி ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்.
இப்படி வளைச்சிட்டு வந்து இப்படி சேர்த்தா போதும், அவ்வளோதான் கப்பல். அதுக்கப்புறம் இங்கேயே அடிக்கணும்னா ப்ளூ கலர் அடிக்கணும், ஓகேவா? இப்போ இங்கே வச்சுட்டேன்னா இப்போ ப்ளூ கலர் எங்கே இருக்குன்னு சொல்லு.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வம்.
கரெக்ட். இப்போ நான் அடிக்கிறேன், பார்க்கணும், ஓகேவாம்மா? டன். இப்போ பாரு, இப்போ அடிக்கிறேம்மா.
ஏய். விக்ரம் எங்க?
ஆயா.
அண்ணா பிஸியாக இருக்கிறாரு. நேற்றெல்லாம் ஃபோனே வேணான்னாரு, இன்னைக்கு கீழே வைக்காம பேசிக்கினே இருக்கிறாரு.
அடுத்து அடுத்த கப்பல் இதே மாதிரியே நீ சின்னதா வரையக்கூடாது,
யாரு?
அஞ்சு நிமிஷம் ஆகும், உட்காருங்க.
பெருசா வரையணும், ஓகேவா? தெரியும்ல, சொல்லி கொடுத்துருவேன். அப்ப அழகா அடிப்பியா?
இந்த பெயிண்டிங் எனக்கா கொண்டு வந்தியா?
ஆமாண்டா, உனக்காகுதா?
நீ சும்மா வரைஞ்சு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், நான் பண்ணிடுவேன் கலர். ஆ ஓகேவா?
சரி.
ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்றேன். அதனால எங்க அப்பா அம்மாவுக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் மேம். அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் துணி துவைக்கிறதுனால ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் துணி காய போடுறேன், பாருங்க. அப்பா ஃபர்ஸ்டே வாங்கிருமா சம்பளம், அதுக்கப்புறம் அப்பா வீடு வாங்கிரும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
அதுக்கப்புறம் மிச்சம் சம்பளம் ரெண்டு பேர்த்துக்கும் கொடுப்பேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
திரும்பியும் போய் நான் வாங்கிட்டு வருவேன் சம்பளத்தை. வாங்கி லீவ் அன்னைக்கு தான் அங்கிருந்து வர முடியும், பரவாயில்லையா?
ம்.
நீங்க தேடுவீங்க அப்புறம்.
ம்.
அப்பா ஆஃபீஸே வாங்கிக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் அப்பா எப்பயும் வீடு வாங்கிரும்.
ம். ம்.
நான் எவ்வளோ நாளாக போயிட்டு இருப்பேன்.
ம்.
யாராச்சும் தம்பி பிறந்தானா அவனையும் கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், அது வேறையா இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருந்தா அதனால தான் நான் தங்குற மாதிரி வாங்குறேன்னு சொல்கிறேன்.
ம்.
நீங்களும் அங்கே வந்தீங்கன்னு வச்சுக்கேன், நம்ம ஒரு டைம் போனாலே போதும்.
ம்.
ரெ- ரெண்டு நாளைக்கு மூணு டைம் போனால் போதும், சம்பளம் கொடுத்துருவாங்க.
ம் ம் சரி சொல்லு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ தம்பி சம்பளம் வாங்கி?
நம்ம எல்லாருமே சம்பளம் தான் போவாங்க.
ம், வாங்கி என்ன பண்ணுவ?
நம்ம எல்லாருமே தான் போவாங்க.
தெரியும். அதுக்கப்புறம் சம்பளம் வாங்கி வீடு வாங்கி அப்புறம் என்ன பண்ணுவ?
நம்ம எல்லாரும் வேற வீடு வாங்கிக்கலாம், அவங்கள்ட்ட அந்த வீடு கொடுத்துட்டு.
சரி.
ஏன்னா அப்புறம் அவங்க வீடை காணோம், என்னடா இப்படி இப்படி நம்ம வீடை வாங்கிட்டாங்கன்னு அவங்களுக்கு இதாக இருக்கும்ல.
ம். யாருக்கு?
குடு கொடுக்குறவங்களுக்கு தான்.
ம்.
அந்த மாதிரி இருந்தா அப்புறம் அவங்க அழுவாங்கல்ல.
ம்.
அதனால நம்ம நம்ம டெய்லியும் நம்மளுக்கு சம்பளம் வர வரைக்கும் அந்த வீட்டில் இருந்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த சம்பளம் வந்து முடிஞ்ச பிறகு நாம் வேற வீட்டுக்கு போய் அவங்கள்ட்ட அந்த வீடை கொடுத்துட்டு நான் வேற வீட்டுக்கு போகலாம்.
ம். ம்.
அவ்வளோதான், ஈஸி.
ம். சரி தம்பி, அதுக்கு.